தீவிரவாதிகளுக்கு ஒருமுறை பணிந்துவிட்டால் நம்முடைய எதிர்காலமே இருண்டுவிடும். அவர்கள் மிரட்டலுக்கு நாம் பணிந்து போவதை என்னால் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று முழங்கினார். வார் ரூமில் ஒரு கனத்த மௌனம். பிரதமர் ரபீன் கவலையுடன் Mossad-ன் இயக்குனரை பார்த்தார். Mossad-ன் இயக்குனர் இட்சக் ஹோஃபி மிகுந்த நிதானத்துடனும் நம்பிக்கையுடனும் எழுந்து வந்து மேஜையில் ஒரு பெரிய Entebbe ஏர்போர்ட்டின் ஃப்ளோர் பிளானுடைய ப்ளூ பிரிண்டை விரித்தார். பிறகு சொன்னார், மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர், Entebbe விமான நிலையத்தின் ப்ளூ பிரிண்ட் அந்த விமான நிலையத்தை கட்டின நிறுவனத்திடமிருந்து Mossad கைக்கு வந்துவிட்டது. பிணை கைதிகள் எங்கே வைக்கப்பட்டிருக்கின்றார்கள், ஹைஜாக்கர்கள் எத்தனை பேர், அவர்களிடம் என்ன வகையான ஆயுதங்கள் இருக்கின்றது போன்ற விவரங்களை விடுவிக்கப்பட்ட பிணை கைதிகளை நாங்கள் பாரிஸில் எங்கள் ஏஜென்ட்ஸ் மூலமாக டீபிரீஃப் செய்து முழுமையாக சேகரித்துவிட்டோம். Uganda patrols timings, gate sentry details, terminal guard shifts என எல்லாமே இப்பொழுது நம் கைவசம். இந்த ப்ளூ பிரிண்டில் இந்த ஹால்தான் பிணைக்கைதிகள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் இடம். ஒரு கமாண்டோ ஆபரேஷனிற்கு தேவையான எல்லா இன்டெலிஜென்ஸ் எங்களிடம் உண்டு.